இப்போ நம்ம எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, kanchi காமாட்சி அம்மன் கோவில் அருகே வடகிழக்கில் அமைந்திருக்கும் கௌசிகேஸ்வரர் கோவில். இக்கோவில் சொக்கீசர் கோவில் என்று மற்றொரு பெயராலும் அழைக்கப்படுகிறது. இதுவும் அதிகம் பிரபலமாகாத கோவில் எனினும் 1000 வருட பழமையானது. சோழர் கால கோயிலாகும். கோவில் கருவறை அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கோயில் வெளிப்புற தரை மட்டத்திலிருந்து சுமார் 5 அடி கீழே உள்ளது. விநாயகர் லலிதாசனத்தில் அமர்ந்த நிலையில் 4 திருக்கரங்களுடன் பின் கரங்கள் அங்குசம் மற்றும் பாசத்தை ஏந்தியுள்ளன. முன்கையில் தந்தம் மற்றும் மோதகம் அமைந்துள்ளது. பத்மபீடத்தின் கீழ்ப்பகுதியில் அவரது வாகனமான மூசிகமும் பூதகணங்களும் பக்கச்சுவரில் இரு பூதகணங்கள் பலாப்பழம் ஏந்தி நிற்கின்றன. இதன் மேலே உள்ள மகர தோரணத்தில் வலப்பக்க ஓரத்தில் அன்னை இறைவனின் மடியில் அமர்ந்திருக்க இறைவன் அவரை அணைத்தவாறு உமாமகேஸ்வரர் மூர்த்தியாக உள்ளார். தோரணத்தின் நடுவே கணபதி நாட்டிய கோலத்தில் இருக்க பக்கத்தில் கணமென்று மோதகம் தரும் நிலையில் அமைந்துள்ளது. kanchi காமாட்சி அம்மனை தரிசிக்க செல்பவர்கள் சோழர்களின் சிறப்பான கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் இக்கோயிலையும் அங்கே உள்ள சிற்பங்களின் அழகையும் 1000 வருடங்களாக அருள்பாலிக்கும் கரிகால சோழ பிள்ளையாரையும் தரிசியுங்கள். விமானம் வேசரப்பானையில் உள்ளது. அதிஷ்டானம் முதல் ஸ்தூபி வரை கல்லால் கட்டப்பட்டது. தட்சிணாமூர்த்தி, யோக நரசிம்மர் மற்றும் பிரம்மா ஆகியோரின் உருவங்கள் உள்ளன. காளஹஸ்தி மற்றும் திருவானைக்கோயில் போல யானை மற்றும் பாம்பு சிவனை வணங்கும் கோயில்களும் இந்த பண்டைய கோயிலில் உள்ளது. கோவிலின் பிரதான சன்னதியில் சூரியனையும் சந்திரனையும் பிடிக்க தோன்றும் ஒரு பாம்பும் உள்ளது. இது சூரிய மற்றும் சந்திர கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பரிகார கோவில் என்பதையும் அவர்களின் நட்சத்திரங்கள் பாதிக்கப்பட்டால் பிரார்த்தனை செய்யலாம் என்பதையும் குறிக்கிறது. புராணத்தின்படி சி உமாதேவியின் கருப்பையிலிருந்து வந்த கௌசிகி இந்த கோயிலின் சிவனை வழிபட்டார். காஞ்சிபுரத்தின்படி சிவனும் பார்வதியும் கைலாய மலையில் இருந்தபோது பார்வதி விளையாட்டாக சிவனின் கண்களை மூடினார். இதன் காரணமாக 3 லோகங்களும் இருளில் மூழ்கின. சிவபெருமான் பார்வதியை பூலோகத்திற்கு செல்லும்படி சபித்தார். பார்வதியும் கருப்பு நிறத்தை பெற்றார். அவளிடமிருந்து பிரிந்த கருப்பு நிறம் கௌசிகி என்று அழைக்கப்பட்டு சிவனை வழிபட்டதால் கௌசிகேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டது. இக்கோவில் எந்த நேரம் திறக்கும் என்று கணிக்க முடியாது. ஆனால் மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கோவில் திறந்திருக்கும். கொடியவர்களை அழிப்பதற்காக யுகாந்திர காலத்தில் திருமால் கற்கியாக தோன்றி kanchi க்கு வந்து சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டு எண்ணற்ற வரங்களை பெற்றார் என்பது வரலாறு.